இதுவரை காலமும் வரவை செலுத்திட்டு விவாதத்தை நான் முகப்புத்தகங்களுடாகவும் ஊடகங்களுக்கூடாகவும் பார்த்து விபத்தின் காரணமாக இந்த இடத்துக்கு வரவே செல்ல முடியவில்லை இன்றைய தினம் என்னை உரையாற்றுவதற்காக இந்த நேரத்தை ஒதுக்கி தந்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து கொண்டு எமது வடமாகாணம் என்பது கல்வியில் தலை சுரந்து விளங்கியது அதற்காக ஜனாதிபதி அவர்கள் யாழ் நூலகத்திற்கு நூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கி சந்தர்க்கும் இந்த எமது அமைப்புக்கும் மனமாந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு ஏனென்றால் வடமாகாணம் கல்வியில் தலை சிறந்து விளங்கியது எமது மேன்மை தங்கிய ஜனாதிபதியவர்கள் முன்னே காலத்தில் எமது யாழ்ப்பாண நூலகத்துக்கு சென்ற சமயம் அவர் அவதானித்தது என்று பாதணிகளை கலட்டிவிட்டு நாங்கள் உள்நுழைகின்றோம் எல்லோரும் அதன் காரணமாக பல இடங்களிலும் வெளிநாடு சென்ற போதும் எமது யாழ்ப்பாண நூலகத்தை பெருமைப்படுத்தி கூறியிருந்தார் ஏனென்றால் தமிழ் மக்கள் கல்விக்கும் கொடுத்த முன்னுரிமை அதிலிருந்து வெளிப்படுகின்றது அதற்காக இந்த முன்னுரிமையை அடிப்படையில் எமது ஜால்பான நூலகத்தை மேலும் அவிருத்தி செய்து ஆராய்ச்சியை நிலைநிறுத்துவதற்காக மேற்கொண்ட ஜனாதிபதியால் நிதியொதுக்கி என்னும் பலம் பெறுவது எமது நாட்டில் முப்பது வருடங்களாக யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்ததே இந்த ஜால்பான நூலக மெரிப்பு நாங்கள் இப்போது நான் வீட்டிலிருந்து விபத்திலிருந்து அவதானித்துக் கொண்டிருந்தேன் வட்டளைந்த வதை என்று ஒன்று உருவாகியிருக்கிறது இன்று தமிழ் சிங்கள இளைஞர்கள் இறப்புக்கு காரணமானவர்களே இதே அன்றைய காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தபோது எமது யாழ்ப்பாண நூலகத்தையும் தமிழர்களின் உணர்வுகளையும் கரியோடு எரித்து நாசமாக்கியவர்களே இன்று இருக்கிறார் அதற்கான விசாரணையும் ஒன்று தேவையாக இருக்கிறது உமக்கு ஏனென்றால் இதில் இரண்டு இளைஞர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் முப்பது வருடங்களாக நாங்கள் யுத்தத்தில் இலங்கை பின்தங்கி இருக்கிறது அதற்கு காரணம் நாங்கள் நினைக்கின்றோம் தமிழ் இளைஞர்கள் மட்டுமில்லை சிங்கள இளைஞர்களும் இந்த யுத்தத்துக்கு தள்ளப்பட்டு பல இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் அது தமிழ் இளைஞராக இருக்கட்டும் சிங்கள இளைஞரின் சாதாரண அம்மா அப்பாவர்களின் பிள்ளைகளே என்று நாங்கள் உணர்கின்றோம் அதற்காக இந்த மூல காரணமாக இருந்த அன்றைய கல்வி அமைச்சர்கள் ரணில் விக்ரம் சிங்க ஜாழ்ப்பாணத்தில் கூட நின்றிருந்தார்கள் என்று ஒரு தகவல் இருக்கிறது அதற்கான விசாரணையை அமைத்து இந்த வட்டலந்த வதை முகாம் மாதிரி யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததற்கான ஒரு நிலையை ஒரு குழுவை அமைத்து இதுக்கான விசாரணை அமைத்து நீதியை தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் பெற்றுக் வேண்டும் இந்த உய சபையில் நான் வேண்டிக்கொள்கிறேன் அடுத்ததாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த வரவு சிவத்தை எடுத்துக்கொண்டால் எமது பருத்துத்துறையை கரையோர பகுதியில் இருந்த வீதி இதுவரை காலமும் வேறாலும் புனரமைக்கப்படாமல் இருந்தது பின்தங்கி ஏதோ வகையில் அந்த பிரதேசத்தை ஒதுக்கி கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்றைய போது எமது எமது வரவு திட்டத்தில் அதற்கான நிதியை ஒதுக்கி அந்த வீதியை புனர்த்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரம் தொழில் சமுதாயம் சார்ந்து கரையோர பகுதியில் இருக்கும் கருத்து துறை கரையோரப் பகுதியில் இருக்கும் அலைகளால் அவர்களது படகுகள் சேதப்பட்டு கொண்டிருந்தது எமது கடற்தொழில் அமைச்சரால் அதை அவதானித்து அவர்களுக்கான பாதுகாப்பு அணியை அமைப்பதற்கு அந்த அனுமதியை பெற்றுக் கொடுத்து இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது அதற்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த வரவு செலவு திட்ட நிதிகளை கொன்று நாங்கள் நாட்டை முன்னேற்றிவிடுவோம் என்றது ஒரு அசண்டை இனந்தான் ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் வரவு செலவு திட்ட நிதிக்கு அப்பால் எமது வடமாகாணத்தில் ஒரு பாரிய தொழிற்துறைகளை உருவாக்குவதற்கு எமது கைத்தொழில் அவர்கள் சுனிசாந்து நிதி தோழர் அவர்கள் இந்த வரவு செலவு திட்ட நேரத்திலும் அவரது நேரத்தை ஒதுக்கி ஒரு நாளில் பல இடங்களை சென்று பார்வையிட்டிருக்கிறார் மதிய நேரம் சாப்பிடுவதற்கு நேரம் இல்லாமலேயே அவரது வேலை மத்தியில் பல இடங்களில் சென்று தொழில்துறை உருவாக்குவதற்கு தீர்மானித்திருக்கோம் அதனால் எதிரின் காலத்தில் வடமாகாணம் என்பது பல தொழில்துறைகளை உருவாக்கும் ஏனென்றால் இன்று எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் கூறுகிறார்கள் குறிஞ்சா தீவு உப்பளம் கடத்தொழில் நீ அமைச்சர்களும் அதே கைத்தொழில் அமைச்சர்களும் வெள்ளத்திற்கு ஊடாகவே சென்று அந்த இடத்தை நேரடியாக அவதானித்திருக்கிறார்கள் அதை அவர்கள் இன்று அதை பார்த்துவிட்டு அப்பாறான கருத்துக்களை இன்றுதான் தான் எதிர்கட்சியில் இருந்து கூறுகிறார்கள் முன்னே காலத்தில் கூறவில்லை ஏனென்றால் முன்னே காலத்தில் எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சியை எடுத்துக்கொண்டால் வந்தார வாழ வைத்த கிளிநொச்சி மண் ஆனால் முன்னைய ரணில் ஜனாதிபதியாக இருந்தபோது கிளிநொச்சி ஃபுல்லாகவும் மதுவான சாலைகளை பத்திரத்தை விதைத்து வைத்திருக்கிறார்கள் அதற்கெதிராக முன்னைய காலத்தில் ஒரு நேரம் டிசிசி மீட்டிங்களில் கசிப்பு உற்பத்தியை குறைக்க வேண்டும் என்றால் மதுவான சாலைகள் வந்தால் அதை ஒழிக்க முடியும் என்று ஆனால் இன்று இரண்டும் இருக்கின்றன பாரிய பிரச்சனைகளாக இருக்கிறது எமக்கு நம்பிக்கை இருக்கிறது கிளிநொச்சி மண்ணை ஒரு பாரிய ஒரு தொழிற்துளை வலயமாக ஆக்கும்போது இவ்வாறான உற்பத்திகளில் இருந்து தவறான நடத்தைகளிலிருந்து முன்னோக்கி நகரும் இந்த உயரிய சபையில் எமது பெண்களை பலர் இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள் ஏனென்றால் அந்த பெண்கள் என்பது எங்களது சகோதரிகள் ஏனென்றால் வடபகுதி மா மக்கள் என்பது கல்வியில் தலை சிறந்து விளங்கியவர்கள் யுத்தத்தின் காரணமாக பல இன்னல்களுக்கு மத்தியிலும் கல்வியை தொடர்ந்து பல உயரிய இடங்களில் இருக்கின்றனர் ஏனென்றால் இந்த நான் இந்த சபையில் கூற வேண்டிய கடற்பாடு இருக்கிறது இன்றைய கடற்தொழில் அமைச்சரவர்கள் வடமாகாணத்தை சேர்ந்தவர் இல்லாத காரணத்தாலும் ஆனாலும் அவர் பத்து வருடத்திற்கு மேலாக தமிழ் மக்களின் வடமாகாண மக்களின் தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்த வகையில் என்ற வகையில் அவர் பாரி அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார் ஏனென்றால் வடமாகாணத்தை கல்வி ரீதியாக அறிவு ரீதியாக முன்னேற்றுவதற்கும் எம்மை கூட பலப்படுத்துவதற்கும் பாரி அர்ப்பணிப்பை செய்து அறிவுரைகளை கூறியிருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் பெரிய திட்டங்களை போடும்போது பிளான் தேவை என்று இருக்கிறார்கள் இன்று அவர்களிடமே பிளான் இல்லை அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிளான் இல்லை அவர்களது பாராளுமன்ற உறுப்பினர் போட்டி போடும்போதும் அந்த தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய பண்பில்லை ஏனென்றால் பாராளுமன்ற போட்டியிடும் போது அவர்களது கட்சிக்குள்ளே அவர்களதுக்குள் போட்டித்தன்மை ஏற்பட்டது நாங்கள் அவதானித்திருந்தோம் அதே நேரம் இன்று தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதிய தேர்தலில் வாக்குச்சீட்டை ஒழுங்காக கூட நிரப்ப தெரியாமல் இந்த தேர்தலில் களத்தில் இருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால் இதை நாங்கள் அவர்களும் பிளான் தேவை என்றால் எங்களது ராமலிங்கன் சந்திரசேகரன் கேளுங்கள் ஏனென்றால் அவர் பொறுமையானவர்கள் நிதானமானவர்கள் பல குற்றச்சாட்டுக்களை போது நான் அவரிடம் தொடர்பு என்று கேட்டபோது அவர் கொண்டார் எங்களை விமர்சிக்கலாம் ஆனால் சாதாரண சகோதரிகளை விமர்சித்தாவி வரும் காலத்தில் இந்த மாரித் தவக்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக இறக்கும் ஏனென்றால் இன்று ஒரு தேர்தல் ஒன்று வரப்போகிறது அதன் காரணமாக எம்மீது பல அவதூறுகளை இந்த ஒரு உயரிய சபையில் பொய்யான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் ஏனென்றால் நான் விபத்தில் ஏற்பட்ட போது எனக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றது என்றே அவர் கூறியிருக்கிறார் எனக்கு குழந்தை கூட இல்லை அவ்வாறான சிறிய விஷயத்தை கூட அவரால் உணர முடியாத பொய்யான தகவலை பெற்றுக் கொண்டிருக்கிறார் நான் ஒன்றை கூறுகிறேன் அவர் இன்று அவர் உணர்ந்திருக்கிறார் ஏனென்றால் இந்த வேட்புமனை தாக்கல் செய்துவிட்டு வெளியில் வரும்போது எனக்கு தமிழ் மக்களை எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று ஊடகத்துக்கு முன்னாடி அவர் கூறியிருக்கிறார் ஏனென்றால் என்று அவருக்கு வடபகுதியில் பல பல எதிர்ப்புகள் வர கிளம்பியுள்ளது அதனால் அவர் உணர்ந்திருக்கிறார் ஏனென்றால் அவர் வேலை செய்தது கொடும்பை மையப்படுத்தி பல காலங்களில் அதனால் தமிழ் மக்களின் உணர்வுகளை இன்னும் அவர் புரியவில்லை என்று நினைக்கிறேன் எதிர்வரும் காலத்தில் இன்று அவர் நினைக்கின்றார் ஏனென்றால் உடனடியாக சொல்லிவிட்டார் நேற்றைய தினம் எனக்கு தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து எதிர்ப்பு வரும் காலத்தில் இந்த எமது தமிழ் மண்ணை முன்னேற்ற மனிதநேயம் கொண்டு அமைப்பு என்ற ரீதியிலும் மனிதநேயம் கொண்டு அரசாங்கம் என்ற ரீதியிலும் பொதுப்பட சிந்தித்து புதிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் திடசகம் போட்டிருக்கோம் மக்கு பெரும்பான்மை ஆதரவை அரசாங்க கட்சிக்கு இதுவரை காலமும் விவருக்கும் கொடுக்காத ஆதரவை வடமாகாண மக்கள் ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் பெற்று கொடுத்திருக்கிறார்கள் அதிலிருந்து தெரிகிறது இந்த நாட்டில் இனிமேலும் இனவாதம் தேவையில்லை புதிய ஒரு சகாதத்தை படைப்பதற்காக அனைத்து மக்களும் ஒன்றைத்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு இந்த விரரசில் திட்டம் என்பது பாரிய இடர் இடைகளுக்கு மத்தியில் முன்னேறிய நாடு என்ற ரீதி சாதாரண நிலையிலிருந்து சிறந்த வரவு செலுத்த திட்டத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் அரச உத்தியோகத்தர்களுக்கு சம்பள உயர்வை எதிர்வரின் காலத்தில் இந்த நாடு என்பது சிறந்த ஒரு அபிவிருத்தி பாதையை அடித்தளத்தை இட்டிருக்கிறது என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி